இந்த குறிப்பார்த்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, அதான் ஒரு ஒரு தெய்வங்களை வந்து அவங்க மனசுல வந்து ஆவாகனம் செய்து அந்த தெய்வங்களை மனசுல வச்சுட்டு அவங்க அந்த தெய்வத்தை நிகரா நிறுத்திட்டு தான் குறி சொல்றாங்க. அப்புறம் அந்த ஜக்கம்மாவுடைய வம்சத்துல வரக்கூடிய மக்களுக்கு நான் என் பேரை சொல்லி யார் என்ன வழிபாடு செய்து என்னை முதல்ல கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய நாவில் நான் இருந்து நான் அனைவருடைய பின்னாடி நடக்கக்கூடிய வாழ்க்கையை நான் முன்னாடியே சொல்லக்கூடிய திறமையை நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜக்கம்மா வந்து இறந்தாங்க.
முன்னாடியே.
மூணு தடவை ஜக்கம்மா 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 அப்படின்னு கூப்பிட்டு இந்த வாயை நாவில் வந்து நின்று எனக்கு அருள்வாக்கு சொல்லுமா அப்படின்னு சொன்னாலே அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்து நாவில் நின்று நம்மளுடைய ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே அவங்க சொல்கிறாங்க. இந்த ரேகைங்கள்லேயே வந்து கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நீ இந்த வழி தான் போகணும், நீ இந்த வழி தான் வரணும், நீ இப்படி தான் வரப்போகிற, நீ இப்படி தான் பிறக்க போகிற, நீ லாஸ்ட்டில் இப்படி தான் போய் நீ மரணம் அடைந்து என் பாதத்தில் தான் நீ வரப்போகிற அப்படின்றது நம்மளுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியை நம்மளுடைய கையுடைய அந்த சிம்பிள்லேயே கடவுள் வந்து எழுதி நம்மளுக்கு கீழே அமைச்சிடுறாரு. எந்த குறி சொல்கிற ஆட்கள் இருந்தாலும், இந்த எந்த ஜோசியம் பார்க்குற ஆட்கள் இருந்தாலும் பொய் ஒன்றே ஒன்று மட்டும் பேசுனா கண்டிப்பாக அந்த நாவில் அந்த தெய்வங்கள் வராது. அந்த தெய்வங்களை நம்ம உடல்லையும் ஏற்றிக்க முடியாது. நம்ம அருள்வாக்கு என்றென்றும் சொல்லவும் முடியவே முடியாது.
பின் PanIndiaNews நேயர்கள் உங்களை எல்லாருமே மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நான் சந்திக்கிறேனோ இல்லையோ, எனக்கு வந்துட்டு சுவாமி பாலாஜியை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சின்னு கூட சொல்லலாம். வணக்கம் சுவாமி பாலாஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
மீண்டும் உங்களை பார்த்ததுலயும் சரி, உங்ககிட்ட பேசுறதுலயும் சரி ரொம்பவே மகிழ்ச்சி. அப்படியே வந்துட்டு ஒரு கூஸ் பம்பாவே இருக்கும் உங்ககிட்ட பேசும்போது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, இந்த குறிப்பாத்து சொல்லுவாங்கல்ல, ஆல்மோஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பீச் சைடு போனாலும் சரி, நம்ம கைரேகத்தை பார்த்து சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் வந்துட்டு நம்மளோட ஜாதகத்தை பார்த்து சொல்லுவாங்க, சில பேர் வந்துட்டு பார்த்த உடனே சொல்லுவாங்க.
கண்டிப்பா
ஸோ இந்த குறி பார்த்து சொல்றதுன்னா என்ன சுவாமி?
கண்டிப்பா.
இதுல என்ன மாதிரியான வேரியஸ், அதே மாதிரி என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் இதெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் பார்த்து சொல்லுவாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சுவாமி.
இல்லை, இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு கேள்வி வந்து இது. இந்த குறிப்பாத்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலாகவே இருக்குது.
ஆமா,
ஏன்னா இந்த தொழில் தான் வந்து அவங்களுக்கு வந்து அத்தாவசியம் பொருட்கள் வந்து எல்லாமே வாங்கிறதுக்கான இதெல்லாம் வந்து ஏற்படுத்துது இந்த குறிப்பாத்து சொல்கிறது.
ஓகே,
ஏன்னா நிறைய ஆலயங்களில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வாசலில் வந்து இந்த சோழிகள்லாம் வைத்து இந்த சின்ன கோல் ஒன்று வைத்து வந்து குறிப்பாத்து சொல்கிறது வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
ஆமா
இந்த கு குடுகுடுப்புக்காரர்கள் வந்து மார்கழி மாதமானா நிறைய வீட்டு வாசலில் வந்து அவங்க நம்மளுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியை வந்து வெளியில் வந்து நம்மளுக்கு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மிட் நைட்டில் வந்து பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா
அப்புறமா இந்த வெளியில் வந்து திருவிழாக்கள்லாம் வந்து ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய வாசல்லாம் உட்காந்து இந்த கிளி ஜோசியம்லாம் வந்து பார்க்குறவங்களெல்லாம் நீங்கள் நிறையவே பார்த்துருப்பீங்க.
கிளி ஜோசியம். ஆமா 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 ஆமா.
நீங்கள் வந்து கேட்டது வந்து ரொம்ப அருமையான கேள்வி இது. என்னன்னா, இந்த குறிப்பார்த்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதான் ஒரு ஒரு தெய்வங்களை வந்து அவங்க மனசில் வந்து ஆவாகனம் செய்து அந்த தெய்வங்களை மனசில் வச்சுட்டு அவங்க அந்த தெய்வத்தை நிகராக நிறுத்திட்டு தான் குறி சொல்கிறாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
சூப்பர். புரியுது புரியுது.
இப்போ வந்து குடுகுடுப்புக்காரர்கள் வந்து மார்கழி மாசமான வராங்க. அவங்களுடைய தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா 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 ஆமா.
நிறைய தெய்வங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதை சொல்லிட்டு தான் அவங்க கத்திக்கிட்டும் வருவாங்க, ஜக்கம்மா ஜக்கம்மா வாக்குன்னு.
ஜக்கம்மா வாக்கு, ஜக்கம்மா வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஏன்னா ஜக்கம்மா வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய அனுபவப்பட்டு, ஜக்கம்மான்றவங்க வந்து ஒரு பெண்.
ஆ
அந்த பெண் வந்து நிறைய வாழ்க்கையில அனுபவப்பட்டு வாழ்க்கையுடைய நடைமுறைகள், இந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையுமே பார்த்து ஒரு அசுரனை வந்து வதம் செய்யறதுக்காக, ஒரு அசுரனை அழிக்கக்கூடியதுக்காக அவங்க வந்து அவங்களுடைய உயிரையே அவங்க வந்து அழிக்கிறதுக்கான ஒரு பெண்ணை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பணையம் வச்சு அழிக்கிறதுக்கு. ஓகே.
இப்போ வந்து நீங்கள் அருந்ததியுடைய படம் வந்து கூட பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா?
ஆமா
அந்த அருந்ததி படத்தில் வந்து அசுரனை அழிக்கிறதுக்காக அந்த பெண் தானே மர்ம மரணம் ஆயிட்டு அந்த அசுரனை அழிக்கிறதுக்காக அவங்களே ஒரு ஆயுதமாக மாறிடுவாங்க. அந்த மாதிரி இந்த அது உண்மையான நடந்த கதை தான்.
ஆமா.
அது மாதிரி இந்த வாழ்க்கையில ரொம்ப அனுபவப்பட்டு இந்த வாழ்க்கை நடைமுறைகளை தெரிஞ்சவங்க தான் ஜக்கம்மா. அந்த ஜக்கம்மா வந்து இறந்த உடனே தெய்வமாயிட்டாங்க. அந்த தெய்வம் ஆடின உடனே இந்த மக்களுக்கு, அப்புறம் அந்த ஜக்கம்மாவுடைய வம்சத்துல வரக்கூடிய மக்களுக்கு நான் என் பேரை சொல்லி யார் என்ன வழிபாடு செய்து என்னை முதல்ல கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய நாவில் நான் இருந்து நான் அனைவருடைய பின்னாடி நடக்கக்கூடிய வாழ்க்கையை நான் முன்னாடியே சொல்லக்கூடிய திறமையை நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜக்கம்மா வந்து இறந்தாங்க.
முன்னாடியே.
அது போல இந்த ஜக்கம்மாவுடைய வம்சத்துல வரவங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து ஜக்கம்மாவுடைய அருள்வாக்கு சொல்லி அந்த அம்மாவை நினைச்சு ஒரு கற்பூரம் ஏற்றி அந்த ஜக்கம்மாவை நீங்க ஒரு மூணு தடவை ஜக்கம்மா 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 அப்படின்னு கூப்பிட்டு இந்த வாயை நாவில் வந்து நின்று எனக்கு அருள்வாக்கு சொல்லுமா அப்படின்னு சொன்னாலே அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்து நாவில் நின்று நம்மளுடைய ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே அவங்க சொல்கிறாங்க. அது போல் இந்த குடுகுடுப்புக்காரர்கள் நிறைய இந்த ஆலயங்கள் வெளியில் உட்கார்றவங்களாம் வந்து குறிப்பார்த்து சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மேல் மலையனூர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளி ஜோசியம், இந்த அருள்வாக்கு, அது போல் விஷயங்கள்லாம் வந்து நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா.
அதுமாரி நம்மளுடைய ரேகைகள் வந்து கடவுள் படைக்கும் பொழுதே நம்மளுடைய பல ரேகங்கள் இருக்கும். ஒரு ஒருத்தர் கையில் ஒரு ஒரு ரேகங்கள் இருக்கும். அந்த ரேகங்கள் வந்து எப்படி எப்படி டிஃப்ரெண்ட்டான ரேகைகள் வந்து இருக்கும்ன்றதே நம்மளுக்கு தெரியாது. அது போல் இந்த ரேகைங்கள்லேயே வந்து கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, நீ இந்த வழி தான் போகணும், நீ இந்த வழி தான் வரணும், நீ இப்படி தான் வரப்போகிற, நீ இப்படி தான் பிறக்க போகிற, நீ லாஸ்ட்டில் இப்படி தான் போய் நீ மரணம் அடைந்து என் பாதத்தில் தான் நீ வரப்போகிற அப்படின்றது நம்மளுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியை நம்மளுடைய கையுடைய அந்த சிம்பிள்லேயே கடவுள் வந்து எழுதி நம்மளுக்கு கீழே அமைச்சிடுறாரு. அந்த இதை வந்து ப ஆமாம், அதை நான் சொல்கிறேன்.
இந்த
அதனால் இந்த தெய்வங்களை வந்து ஆவாகனம் செய்து, இந்த தெய்வங்களை வந்து ஜபம் செய்து, அந்த தெய்வங்களை கூப்பிட்டு நாவில் அமர வச்சு நம்மளுடைய வாக்குகள் சொல்லும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நம்மளை படைச்சதே தெய்வம் தான் இல்லையா?
தெய்வம் தான். ஆமா,
ஏன்னா அந்த தெய்வத்தையே நம்ம ஆவாகனம் செய்து நம்ம தெய்வத்தையே நம்ம கூப்பிட்டு நம்ம குறி சொல்லும் பொழுதும் அந்த தெய்வமே வந்து நம்மளை பிறக்க வச்சவங்களுக்கு நம்ம வழி வாழ்க்கை வழிமுறைகளை சொல்ல தெரியாதா? அதுமாரி நம்மளுடைய வாழ்க்கை வழிமுறைகள் எப்படியோ அந்த தெய்வங்கள் வந்து அந்த நாவல் நின்று சொல்றக்கூடிய வழக்கம் இன்னுமே நிறைய பேர் பண்ணிட்டு வராங்க. நிறைய இடத்துல வந்து உண்மைகளும் இருக்குது, நிறைய இடத்துல வந்து ஃபேக், நிறைய பொய்களும் நடக்குது.
ஃபேக். ஆமா, அதுதான் அதுதான் சுவாமி நான் உங்ககிட்ட நெக்ஸ்ட் கேள்வியா கேட்கலான்னு இருந்தேன். கடைசி அந்த கிளி ஜோசியம் எல்லாம் பார்ப்பாங்கல்ல, அந்த கிளி ஜோசியம் பார்க்கும்போது அவங்க என்ன மாதிரியான சாமியை வேண்டிக்கிறாங்க?
ஆமா,
அவங்களும் இதே வழிபாட்டு தான் பண்றாங்களா, இல்லை வந்துட்டு அவங்க வேற மாதிரி எதனா பண்றாங்களா? அவங்க எப்படி இந்த ஜாதகத்தெல்லாம் பார்த்து?
கண்டிப்பா. இல்ல, அருமையான கேள்வி. ஒரு ஒரு குறி சொல்ற நபர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தெய்வங்களை ஆவாகனம் செய்து ஒரு ஒரு தெய்வங்களை வழிபாடு செய்து தான் குறி சொல்றாங்க. இப்போ குடுகுடுப்புக்காரர்கள் இது போல தெய்வங்களை வழிபாடு செய்கிறாங்க. இந்த மேல் மலையனூர்ல இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த அங்காள பரமேஸ்வரியை வந்து நாவில் அமர வைத்து வாக்கு சொல்றதெல்லாம் இருக்கிறாங்க.
ஆமா.
இந்த கிளி ஜோசியக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாகவே இந்த பறவைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஈர்ப்பு சக்தி வந்து அதிகமாகவே இருக்கும். இந்த ஒரு பொருளை வந்து இந்த காந்தங்க மாரி இழுக்கக்கூடிய சக்திகள் வந்து அதிகமாகவே இருக்கும். நம்மளை வந்து அந்த கிளிகள் பார்க்கும் பொழுது நம்மளை ஃபுல்லாகவே ஸ்கேன் பண்ணிடுது. நம்மளுடைய உடலில் என்ன இருக்குது, நம்மளுக்கு என்ன எடுத்து கொடுத்தா நம்மளுக்கு என்ன வந்து பலன் சேரும் அப்படின்றது வந்து அந்த கிளிகளுக்கு வந்து நிறையவே தெரியும். ஏன்னா அந்த கிளிகள் வந்து தெய்வத்தினுடைய கிளிகள் தான். கிளிகளை வந்து நான் எதுவுமே தப்பு சொல்ல, அந்த கிளிகள் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்குற சீட்டும் வந்து அவங்க தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. கிளிகளாக அதை எடுத்து கொடுக்கல. கிளிகளை எடுத்து கொடுக்குற இந்த நிறைய கிளி ஜோசியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுண்டெல்லாம் வச்சு கூட நிறைய இந்த குறி சொல்கிறவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போல் அவங்களுக்கு வந்து இந்த கருப்பண்ண சுவாமி, இந்த முனீஸ்வரர், இந்த காத்தவராயன், இது போல பெரிய பெரிய காவல் தெய்வங்களை வந்து அவங்க கிளி ஜோசியக்காரர்கள்லாம் வந்து கைப்பற்ற வச்சு அந்த காவல் தெய்வத்திற்கு அவங்க கொடுக்கக்கூடிய உணவெல்லாம் கொடுத்து அந்த காவல் தெய்வத்திற்கு உண்மையான பக்தி அவங்க செலுத்துறதுனால தான் அந்த கிளிகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிகையாக நம்ம என்ன காமிக்கிறோமோ அதை எடுத்து கொடுத்து குறி சொல்கிற வழக்கம் வந்து இந்த உலகத்தில் நிறையவே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ தெய்வங்களை வந்து ஆவாகனம் செய்து குறி சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தெய்வத்தை வழிபாடு செஞ்சு தெய்வத்தை நம்மளுடைய உடல்ல இறக்கி நிறைய ஆலயங்களில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ கூட நான் ஒரு பாடிகார்ட் முனீஸ்வரர் ஆலயம் வச்சுருக்கேன். அந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி காலம் காலமாக வழிபாடு செய்து அந்த பாடிகார்ட் முனீஸ்வரர் வந்து மருள் வந்து சுவாமி ஆடி தான் அருள்வாக்கு சொல்லி நிறைய மக்களுக்கு வந்து தொண்டு செஞ்சுருக்காங்க. இப்போ அந்த தொண்டை வந்து நான் எடுத்து செய்கிறேன். நிறைய இந்த பூலோகத்தில் இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரி தெய்வத்தை, பராசக்தியாக இருக்கட்டும், பரமேஸ்வரராக இருக்கட்டும், நிறைய தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், எல்லா தெய்வங்களையும் வந்து மருளாடி நம்ம உடலில் இறக்கி அருள்வாக்கு சொல்கிறதெல்லாம் நிறைய உண்மைகள், நிறைய சக்தியபூர்வமான வாழ்க்கைகள் எல்லாமே இருக்குது இந்த உலகத்தில். எதுவுமே நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், கண்டிப்பாக இது செய்கிற எந்த குறி சொல்கிற ஆட்கள் இருந்தாலும், இந்த எந்த ஜோசியம் பார்க்குற ஆட்கள் இருந்தாலும், பொய் ஒன்றே ஒன்று மட்டும் பேசுனா கண்டிப்பாக அந்த நாவில் அந்த தெய்வங்கள் வராது. அந்த தெய்வங்களை நம்ம உடல்லையும் ஏற்றிக்க முடியாது. நம்ம அருள்வாக்கு என்றென்றும் சொல்லவும் முடியவே முடியாது. அந்த பொய் சொல்லி அந்த ஒரு பொய் சொல்கிறதுனால அந்த தெய்வங்களே நம்ம கிட்ட இருந்து போயிடுது. நிறைய அருள்வாக்கு சொல்கிறவங்களெல்லாம் கூட நான் பார்த்துருக்கேன்.
எந்த மாதிரியான பொய்யெல்லாம் சொல்லுவாங்க சுவாமி?
எந்த மாரி பொய்கள்லாம் வந்து சொல்லுவாங்கன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ரெண்டு அருள்வாக்குல வந்து அவங்க நல்லா, இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு அவங்க குழந்தை பாக்கியம் வந்து அருள்வாக்கு சொல்லி நல்லபடியாக பிறந்துச்சுன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அருள்வாக்கு சொல்லி அவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் பிறந்துச்சுன்னா, அந்த ரெண்டு வந்து அவங்கள வந்து டாப் ஆயிடுறாங்க. அந்த ரெண்டு இடத்துல அவங்க டாப் ஆகிட்ட உடனே இந்த மூணாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஒரு கர்வம், இந்த ஒரு ஆணவம்ன்றது வந்து ஏற்பட்டுருது. ஓகே, நம்ம சொன்னால் வந்து எதுவாக இருந்தாலும் பலிக்குது, அப்போ வந்து நம்ம இன்னுமே நிறைய நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிறைய இந்த பொய்கள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பொய்கள் பேசும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க உயர்த்திட்டு வர அந்த தெய்வம் வந்து இவர்களை வந்து படிப்படியாக இறக்கிட்டு வந்துடுது. இது போல பொய்கள் வந்து பேசி நிறைய பேர் அருள்வாக்கு சொல்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ என்ன சாமியாடி என்ன ஆச்சு போங்க, நானும் காலம் காலமாக அருள்வாக்கு சொல்றேன் தான், நானும் அருள்வாக்கு சொல்லி வருஷம் கணக்காக இருந்தேன் தான், ஒன்றும் எங்கள் குடும்பத்தில் வந்து எதுவுமே நடக்க மாட்டுதே, நாங்கள் முன்னேற மாட்டோமே அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அது கிடையாது உண்மை. கண்டிப்பாக அந்த தெய்வத்தை நம்ம கடைசி வரைக்கும் உண்மையாக பொய் பேசாத அந்த வழிபாட்டு முறை எதுவோ அதை நம்ம செஞ்சுட்டு காலம் காலமாக வந்தோம். ஆனால் அந்த தெய்வம் நம்மளை மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு அப்புறமா வரக்கூடிய சங்கதிங்களை கூட அது காப்பாற்றிட்டு வரும். இதுதான் நிரந்தரமான ஒரு உண்மை.
சூப்பர் சுவாமி. நீங்க சொன்னீங்க உங்க ஆலயத்தை பத்தி என்கிட்டே வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சுவாமி. உங்களோட ஆலயம் எங்கே இருக்கு? உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படி தொடர்பு கொள்ளலாம்?
கண்டிப்பாக என்னுடைய ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா தேனாம்பேட்டை வரதராஜபுரத்தில் வந்து என்னுடைய ஆலயம் இருக்குது. வன்னிய தேனாம்பேட்டை.
அந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டி காலம் காலமாக வழிபாடு செஞ்சுட்டு வரக்கூடிய முனீஸ்வரன் இருக்கார். ரொம்ப அருள் பாலிச்சிட்டு வராரு. அவங்க முதல் முதலாக மூணு கல் மூணு கற்கள் செங்கல் வச்சு வழிபாடு செஞ்சு இப்போ ஒரு விக்கிரமாக வச்சு ஒரு சிலையாக வச்சு எழுப்பி அருள்வாக்கு சொல்லி மருளாடராக அவங்க இறந்துருக்காங்க. அவங்க இறந்து ஒரு மூணு வருஷம் இருக்கும், ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும். அந்த பொறுப்பை வந்து என்னுடைய கையில் கொடுத்து அந்த சுவாமியும் என்னுடைய உடலில் வந்து அவங்க ஆவாகனம் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அவங்க எப்படி செஞ்சாங்களோ அதேமாரி தான் நானும் பின்பற்றி இப்போ செஞ்சுட்டு வரேன். நிறைய மக்களுக்கு வந்து நானும் என்னால் முடிஞ்ச ஒரு சில பல உதவிகள் அந்த தெய்வங்களால் நான் செஞ்சுட்டு தான் வரேன். இன்னுமே நிறைய மக்கள் வந்தால் கண்டிப்பாக நான் அந்த மக்களுக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன்றது என்னுடைய நம்பிக்கை. ரொம்பவே
சூப்பர் சுவாமி, சூப்பர் சுவாமி, ரொம்ப நல்லா பேசுனீங்க, சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் வந்துட்டு உண்மையாக இருக்கிறதும் ரொம்ப நல்லா சொல்கிறீங்க, பொய்யா இருக்கிறதும் வந்துட்டு ரொம்ப கோர்வையாக ஷார்ப்பாக அது என்ன இது இப்படி இருக்காங்க, இப்படி சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி பொய்யும் சொல்கிறாங்க. ரொம்பவே நல்லா சொல்கிறீங்க சுவாமி. உங்ககிட்ட பேசினா எனக்கு அந்த பாசிட்டிவிட்டி ரொம்பவே நல்லா வருது. ரொம்ப நன்றி சுவாமி. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கலாம். வணக்கம் சுவாமி பாலாஜி.
நன்றி, நன்றி.